ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. பண்டரிநாத மகாராஜ் கி ஜெய். பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீவத்ஸ சின்ஹமிஸ்ரேபியோ நம உக்தி மதீமஹே. யதுக்தய த்ரயீ கண்டே யாந்தி மங்கள சூத்திரதாம். சுவாமி கூரத்தாழ்வாருடைய திவ்ய சரித்திரம் பார்க்க போகிறோம். சுவாமி koorathazhwar சுந்தரபாகோத்சவம் அப்படிங்கிற திவ்ய பிரபந்தத்தை கொடுத்தார். ஆச்சாரிய சிரேஷ்டர், சுவாமி Ramanujar உடைய பிரதான சிஷ்யர். சுவாமி Ramanujar எழுந்தருளினா ஒரு பக்கம் கூரத்தாழ்வாரும் ஒரு பக்கம் முதலியாண்டானும் இருப்பார். ஒரு தடவை சுவாமி Ramanujar ஐ அவருடைய ஆச்சாரியரான திருக்கோட்டியூர் நம்பிகள் தனியாக நீர் மட்டிலும் உள்ள வாரம்னு சொன்னார். அதாவது என்ன விஷயம் சொல்கிறதுக்குன்னா, யாருக்குமே தெரியாத ஒரு பரம ரகசியத்தை சொல்கிறதுக்காக அவர் கூப்பிட்டார். அவருடைய ஆச்சாரியார் Ramanujar ஓட ஆச்சாரியார் Ramanujar கூப்பிட்டார். அப்போ அவர் மட்டிலும் உள்ளே போகாமல் அப்படி கூப்பிட்ட போதும் கூட ஒரு பக்கம் எப்போதுமே முதலியாண்டாரும் கூரத்தாழ்வாரும் அவர் கூடவே இருப்பாராம். அவர் உடம்புல இருக்கிற ஒரு அங்கம் போல், ஒரு சன்னியாசிக்கு தண்டமும் கமண்டலமும் எப்படி இருக்குமோ அது போல் இவா ரெண்டு பேரும் இருப்பாளாம். அதனால் அவளும் சேர்ந்தே போனாலாம். இதை சொல்லும்போது சிஷ்யா என்ன சொல்கிறார், ராமரை தான் காட்டுக்கு போக சொல்லி சொன்னால், ஆனால் லக்ஷ்மணர் சுவாமி சொன்னாராம், எனக்கும் அது சொல்லி ஆயிடுத்து. ஏன்னா ஒருத்தனை போ வான்னு சொன்னால் அப்படி வான்னு சொல்லும்போது அவனுடைய கையை மட்டும் தனியாக கழட்டி வச்சுட்டா வருவான், தன் க சரீரத்தோட எல்லா அங்கங்கள் சேர்ந்து தானே வரும், அது போல தான் நானும்னு சொன்னாராம். அது மாதிரி Ramanujar உடைய தண்டக மண்டலம் மாதிரி இவ ரெண்டு பேர் இருந்துட்டுருக்கா. அப்படி Ramanujar உடைய ஆச்சாரியர் அவரை கூப்பிட்டு, சுவாமி பெருமாள் வந்து நமக்கு எல்லா எதுவுமே இலவசமாக செய்கிறார், எதையுமே நம்ம செய்யலைனா கூட பகவானோட அனுகிரகம் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்குன்னு அப்போ சொல்லி சொல்லியிருக்கார். நமக்கு இப்போ நிறைய சரித்திரங்கள் மூலமாக நமக்கு தெரியுது. ஆனால் முத முதல்ல வெளியிட்டது வந்து ராமானுஜாச்சாரியர் இதை சொல்லியிருக்கார். எந்த ஒரு அனுகிரகத்துமே பகவான் வந்து இலவசமாக பண்ணுறார் அப்படின்னு சொன்னாராம். koorathazhwar பண்ணின சூக்திகளில் இருக்கக்கூடிய பெருமை என்ன அப்படின்னா, சுவாமி Ramanujar வேதத்தினுடைய அர்த்தமாக ஸ்ரீபாஷ்யம் கொடுத்தார். ஆனால் அந்த ஸ்ரீபாஷ்யத்துக்கு அவசியமே இல்லையா. இவர் எழுதின சுந்தர பாகோத்சவங்கிறது ஒன்றே போகிறோம். அது உபனிஷத்தா அப்படின்னா உபனிஷத்துக்கு ஒரு பூஷணம் போல இருக்கான். மறை அப்படின்னா வேதம். வேதம் வந்து மறைத்து சொல்கிறது தான் மறை. அதை மறைமுகமாக தான் ரிஷிகள் எடுத்து சொல்கிறா, ஒரு புதிர் மாதிரி தான் சொல்கிறா. ஆனால் ஆழ்வார்கள் தான் அதை வந்து ஸ்ரீ சூக்திகளாக நமக்கு புரியும்படியாக அதை சொல்லியிருக்கா. தேனினும் இனிய தமிழில் அவள் சொன்னதும் புரியலைன்னா அதையும் நமக்கு புரிய வைக்கிறது ஆச்சாரியர்கள் தான். அந்த ஆச்சாரியர்களில் பிரதானமானவர் koorathazhwar. koorathazhwar கொடுத்த ஸ்ரீ சூக்திகள் எப்படி இருக்குது அப்படின்னா, ஸ்ரீ சூக்திகளுக்கு மாங்கல்யம் கட்டினா போல சில சூக்தங்கள் கொடுத்துருக்கார். வரதராஜஸ்தவம், ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம், இந்த மாதிரி எப்படி ஒரு பெண்ணுக்கு என்ன எத்தனை தான் நகை இருந்தாலும் மாங்கல்யம் தான் ரொம்ப பிரதானமானது, அழகானதோ அது போல இருக்கான் இவர் கொடுத்ததெல்லாம். இதை தான் நம்ம முதல் ஸ்லோகத்தில் சொன்னோம், எதுக்தய திரையீகண்டே யாந்தி மங்கள சூத்திரதாம் அப்படின்னு. ஆழ்வார்கள் பொதுவாக திவ்ய தேசங்களில் மூணு திவ்ய தேசத்தை ரொம்ப பிரதானமாக சொல்லுவாள். அதுலேயும் முதல்ல கொடு சொல்கிறது வந்து திருமலை தான்.
ஆனால் கூரத்தாழ்வாரோ திருமலையை சொல்லாமல் திருமாலிருஞ்சோலையை, சவுத் சைடில் இருக்கிற திருமாலிருஞ்சோலையை தான் பிரதானமாக சொல்கிறார். சுவாமி koorathazhwar kanchipuram த்தில் kanchipuram த்துலேருந்து பத்து கிலோமீட்டர் kooramங்கிற ஊரில் அவதாரம் பண்ணினார். தை மாதம் ஹஸ்தம் இவருடைய அவதார நட்சத்திரம் அது. kanchipuram வரதராஜன் பேரருளாளன் பேரருளாளன் வந்து பல ஆச்சாரியர்களை பெற்று கொடுத்த பெருமாள். அவ அவர்கிட்ட தான் இவரும் தோன்றினார். இவர் பெரிய செல்வந்தர், அன்னதான பிரபு இவர். இவருடைய அன்னதானம் எப்பேற்பட்டது அப்படின்னா, ஒரு தடவை பெருந்தேவி தாயார் பெருமாளுடைய புஜத்தில் தலை வச்சு படுத்து தூங்கின்னு இருந்தாளாம் ராத்திரி. அப்போது ஜல்லுன்னு ஒரு கதவை சாத்துற ஓசை கேட்டுதான். என்ன ஓசைன்னு எழுந்து உக்காண்டாலாம். உடனே பெருமாள் சொன்னாராம், பேசாமல் படு, இப்போ தான் கூரத்தாழ்வானுடைய அன்னதான சாலை சாத்தி ஆகிறது அப்படின்னாராம். உடனே பெருந்தேவி தாயார் சொன்னாலாம், இப்படி ராத்திரி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் இப்படி அன்னதானம் பண்ணினா கட்டுப்படி ஆகுமோ அப்படின்னு கேட்டாலாம் பெரு தாயார். இப்படி இவா ரெண்டு பேரும் பேசிக்கிற போது அந்த சமயத்தில் கூட அப்படி கைங்கரியம் பண்ணிட்டு சுவாமிக்கு விசிறின்னு பக்கத்தில் நின்றுருந்தவர் யாருன்னா காஞ்சி பூர்ணன்னு சொல்லக்கூடிய திருக்கச்சி நம்பிகள். அந்த சமயத்தில் கூட அப்படி ஒரு கைங்கரியம் பண்ணுறார் திருக்கச்சி நம்பிகள். அடுத்த நாள் காலம்பரை அவர் வந்த கூரத்தாழ்வார்களை பார்த்து விடிகாலத்தாலே சொன்னார், உங்களுடைய இந்த கைங்கரியத்தை பெருந்தேவி தாயாரே கட்டுப்படியாகுமோன்னு கேட்குறா, சாட்சாத் மகாலட்சுமி இந்த மாதிரி சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே பொல பொலன்னு கண்ணீர் விட்டாராம். ஏன் அழறீர்னு கேட்டோடனே இவர் சொன்னாராம், என்ன ஒரு தர்மாத்மா என்ன ஒரு கைங்கரியம் பண்ணுறேன் அப்படின்னு தான் பெருந்தேவி தாயார் நினச்சாளா? அடியேனை வந்து ராமானுஜனுடைய திருவடின்னு என்னை நினைக்கலையா? அப்போ அந்த அளவுக்கு நான் என்னுடைய ஆச்சாரியரை நான் ஆசிரியக்கலை. அப்போ எனக்கு இதுமே இனிமே இந்த இந்த இப்படி ஒரு பெருமை எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பினார். நேராக தன்னுடைய வீட்டுக்கு போனார், தன்னுடைய திருமாளிகைக்கு போனார். அப்பேற்பட்ட ஒரு ஜமீன்தார், அவருக்கு வந்து அவ்வளவு நிலப்புலங்கள் இருக்குது, அவ்வளோ சொத்து சுதந்திரம் இருக்குது, எல்லாத்தையும் அப்படியே விட்டார். தன் மனைவியை அழைச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறார். எல்லாரும் ஏன் கிளம்புறீர்கள், எங்கே கிளம்புறீங்கன்னு கேட்ட உடனே உடையவருடைய திருவடிக்கே நான் போக போகிறேன், ஸ்ரீரங்கம் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சொத்தெல்லாம் விட்டுட்டு அன்னி கிளம்பினார் koorathazhwar. இப்படி இருக்கும்போது பொதுவாக சுமங்கலிகள் வந்து அந்த காலத்தில் அவள் பரம்பரை பரம்பரையாக மரக்கால்னு ஒன்று வச்சுருப்பாள். அந்த மரக்கா அந்த படி அளக்கிறத வந்து அன்னம் அளக்கிறத மட்டும் வந்து எதுக்காகவும் விட்டு தர மாட்டாள். இது பாரம்பரியத்தில் பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஒரு ஆவி வந்த மரக்கால்னு சொல்லுவாள். அதை வ அதை மட்டும் வந்து எதுக்காகவும் எந்த நிம் எந்த ஒரு இதுலேயும் விடக்கூடாது. அது வந்து ப பரம்பரையாக வரக்கூடியது இல்லையா அது. அதனால் அந்த மரக்கால் வந்து எல்லா இடத்துலையும் மரத்தில் இருக்கும், இல்லை இரும்பில் இருக்கும், பித்தளையில் கூட இருக்கும். ஆனால் இவருடைய அந்தஸ்துக்கு இவர்கிட்ட அது தங்கத்தில் இருந்து தான் அந்த மரக்கால், ஆவி வந்த மரக்கால் வந்து தங்கத்தில் இருந்து தான். இந்த மனைவி, இவருடைய மனைவி கூரத்தாழ்வாருடைய மனைவி வந்து அது அந்த தங்கம்ங்கிறதுனால அதை எடுத்துக்கல, பரம்பரையாக வரக்கூடியதுங்கிறதுனால அதை மட்டும் எடுத்து தன்னுடைய மடிசந்தோடு சேர்ந்து வச்சு எடுத்துட்டு கிளம்பினாலாம். இப்படி போயின்னு இருக்கும்போது என்ன ஆகுது, ராத்திரியில் இவ காட்டு பகுதியில் தனியாக நடந்து போயின்னு இருக்கா. அப்போ இந்த அம்மாவுக்கு பயமாக இருக்குது, கையில் அந்த தங்கம் தங்கத்தால் ஆன மரக்காப்படி இருக்கிறதுனால பயமாக இருக்குது. அப்போ இவர்கிட்ட சொன்னாலாம், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கே அப்படின்னாராம். க வழியில் மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும், உனக்கு என்ன பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவர் சொன்னாலாம், நான் இந்த மாதிரி இது அந்த மரக்காப்படி மட்டும் எடுத்துன்னு வந்திருக்கேன் அப்படின்னு அதை வாங்கி அந்த இடத்துல அப்படியே தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு போனாராம் koorathazhwar. நேர ஸ்ரீரங்கம் வந்தார். உடையவரே கதி, Ramanujar ஏ கதின்னு ஸ்ரீரங்கம் வந்தாச்சு. ராமானுஜருக்காகவே ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்துக்காகத்தான் ரங்கநாத சுவாமி. ராமானுஜ சுவாமி இங்கே வந்து பிக்ஷை எடுத்து தான் சாப்பிட்றாரு இல்லையா, இவர் வந்து எப்படி அவரை பார்த்துக்க முடியும்? அதனால் இவர் இவரே தான் இவரை பார்த்துண்டாகணும், இவரோட குடும்பத்தை பார்த்துண்டாகணும். அதனால் தினமும் உஞ்சவர்த்தி எடுத்து பிக்ஷை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாராம். ஸ்ரீரங்கத்தில் இருந்து ஒரு சின்ன குடிசை அமைச்சுட்டு அங்கேயே இருக்கார். இப்படி இருக்கும்போது ஸ்ரீரங்கம் வந்தோடனே ரங்கநாதர் தரிசனம் பண்ணணுன்ட்டு கோவிலுக்கு வந்தார். அந்த சமயத்தில் இங்கே என்ன நடக்கிறதுன்னு அவருக்கு தெரியாது. அந்த சமயத்தில் குலோத்துங்க சோழன் வந்து பெரிய கலகம் இருந்தது அந்த சமயத்தில். ச வைஷ்ணவாளுக்கும் சைவ சைவத்தை ஃபாலோ பண்ணுறவாளுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் சைவர்களுக்கும் பெரிய சண்டை இருந்தது. அந்த சமயத்தில் இந்த குலோத்துங்க சோழன் கூட இவ சொல்கிறதுக்கு விரும்ப மாட்டா, கிருமிகண்ட சோழன்னு சொல்லுவாள். அவன் வந்து ஸ்ரீ வைஷ்ணவா ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாட்டை விட்டு அப்பு அப்புறப்படுத்தினான் எல்லாரையும். அந்த அதனால் Ramanujar ஏ அந்த இடத்த விட்டு போயிட்டார். அங்கேருந்து யாத்திரையாக புனித யாத்திரையாக அங்கேயோ கிளம்பி போயிட்டார். இவர் இங்கே ஊருக்குள்ளே வந்த உடனே ரங்கநாதரை தரிசனம் பண்ணணும்னு கோவிலுக்கு வர அங்கே பாதுகாப்புக்கு ஆளெல்லாம் நிற்கிறது, சோல்ஜர்ஸ் எல்லாம் நிற்கிறா. உடனே அவ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Ramanujar ஓ ராணா Ramanujar ஓ அவரை சேர்ந்தவாளோ அவருடைய சிஷ்யர்களுக்கோ அனுமதி கிடையாது, மற்ற யார் வந்தாலும் பெருமாளை தரிசனம் பண்ணலாங்கிறது உத்தரவு, மகாராஜாவோட உத்தரவுன்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். சுவாமி தேவரீர் நீங்கள் போகலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்குறான் அந்த பாதுகாப்புக்கு இருக்கிறவன். சுவாமி பெருமாளே தன்னை பார்க்கலான்ட்டு அனுமதி கொடுத்த போதும் கூட koorathazhwar என்ன சொ என்ன நினச்சார்னா, இப்போ நான் கோவிலுக்குள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணினேன்னா நான் வந்து Ramanujar உடைய சிஷ்யன் இல்லை, அவருடைய திருவடி இல்லைன்னு அர்த்தமாயிடும். ஏன்னா Ramanujar உக்கோ அவரை சேர்ந்தவாளுக்கோ சிஷ்யர்களுக்கோ அனுமதி இல்லைன்னு எப்போ சொல்லப்பட்டிருக்கோ, நான் அதையும் மிஞ்சி பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்காக போனேன்னா நான் அவருடைய சிஷ்யர் இல்லைங்கிறது அப்படி ஆகிடும், அப்படி அர்த்தமாயிடும். அப்படி சிஷ்யர் இல்லாதவர் தரிசனம் பண்ணக்கூடாதுன்னா எனக்கு அப்படி தேவையே இல்லை அந்த தரிசனம்ட்டு இவர் புறக்கணிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாராம். இவர் ஸ்ரீரங்கத்திலே இதுக்கப்புறம் இல்லை, அங்கேருந்து கிளம்பிட்டார். கிளம்பி நேராக அழகர் மலைக்கு வந்து தான் சரணம் அடைஞ்சார். அந்த சமயத்தில் அவர் கண்ணை இழந்திருந்தார். சோழராஜன் கண்ணை பிடுங்கிட்டான். அது என்னத்தினால இந்த கதையெல்லாம் நடந்தது, எப்படி கண் போச்சு, எப்படி அழகர் மலையில் வந்து வசிக்க ஆரம்பித்தார், பூந்தோட்டம் போட்டுட்டு கைங்கரியம் பண்ண ஆரம்பித்தார் கண் இல்லாமல் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி சரித்திரங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராமகுமார். நன்றி.